வணக்கம், இது உங்கள் Tamil Trends. இதை பொய் என்றே நினைத்தார்கள், சைக்கிள் மோதி நெளிந்த கார். இன்னும் நீங்க Tamil Trends சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்பவே கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. கூடவே உடனடி அப்டேட்களுக்கு பெல் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணுங்க. கார் மீது சைக்கிள் மோதினால் ஐயையோ சைக்கிள் காலிதானே என்றுதான் கேட்பார்கள் எல்லோரும். ஆனால் அப்படியே உல்டாவாக நடந்திருக்கிறது சீனாவில். சைக்கிள் மோதி காரின் முன்பகுதி சேதமாகி இருக்கிறது. அவ்வளவு ஸ்ட்ராங் சைக்கிளா அது? தெற்கு சீனாவில் உள்ள ஷென்சன் பகுதியைச் சேர்ந்த இளைஞர் ஒருவர் வழக்கம் போல தனது சைக்கிளில் சென்று கொண்டிருந்தார். அப்போது திடீரென்று கார் ஒன்றின் முன் பக்கத்தில் அவர் சைக்கிள் நேருக்கு நேராக மோதிவிட்டது. சைக்கிளில் வந்தவர் கீழே விழுந்து படுகாயம் அடைந்திருப்பார் என்று நினைத்திருந்தால் அதை மாற்றிக்கொள்ளுங்கள். அந்த இளைஞருக்கு லேசான காயம்தான். ஆனால் எதிர்பாராத விதமாக காரின் முன்பகுதி வளைந்து நெளிந்து விட்டது. காரை ஓட்டி வந்தவருக்கு அதன் சேதத்தை விட சைக்கிள் மோதி கார் எப்படி நெளிந்தது என்கிற ஆச்சரியம்தான் அதிகம் கவலை கொள்ள வைத்துள்ளது. விவகாரம் போலீசுக்கு சென்றது. அவர்கள் வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருகின்றனர். இதற்கிடையே இந்த புகைப்படம் சீன சமூக வலைத்தளங்களில் வைரலானது. பெரும்பாலானவர்கள் இதை நம்பவில்லை, கிராபிக்ஸ் என்று நினைத்தார்கள். உடனடியாக களத்தில் இறங்கிய போலீஸ் அது பொய்யில்லை, உண்மையான விபத்து தான், கார் சேதமடைந்ததை பாருங்கள் என்று விளக்கம் அளித்தது. வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க. வீடியோ பற்றிய கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல பதிவிடுங்க. உங்க நண்பர்கள் பார்க்க ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு தமிழ் ட்ரெண்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம். இது உங்கள் Tamil Trends.